ரிஷபராசிக்கார நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருவரும் முக்கியமாக இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கலனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து 3 தடவை உச்சரிச்சுட்டு போங்க. இது ரொம்ப ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடியதாக, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நான் சொல்கிறத அப்படியே எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து டைப் பண்ணுறதுனால டைப் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். இது எதுக்காக சொல்லணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரி இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை தரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஏன் உங்களுக்கு அந்த மாற்றம் தேவைப்படுது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து ஒரு பெரிய கஷ்டத்தை பார்க்கும்போது பயந்து நின்று இருப்பீங்க. அந்த இடத்த எப்படி தாண்டி போவோம் அப்படிங்கிற மாதிரி நின்று இருப்பீங்க. ஆனால் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கஷ்டங்களை கூட தாங்கி, பல துரோகங்களை தாங்கி, பல கஷ்டங்களை தாண்டி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை ரெகுலராக வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் மற்றவங்களாம் இந்த ரிஷபராசிக்காரர்களை பார்க்கும்போது வியப்பாக பார்ப்பாங்க. இப்படிடா நீ இவ்வளோ விஷயத்தை தாங்கின, நீ எப்படி நீலாம் ஒரு தனி பிறவி, நீ எப்படி இவ்வளோ பெரிய விஷயத்தை தாங்கினே தெரியல அப்படின்லாம் வந்து பேசுவாங்க. அந்தளவுக்கு ஒரு சாதுரியமாக செயல்படக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு, இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்களும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்குது. எதெல்லாம் தெளிவு பண்ணணும்? நீங்கள் கூட பழகக்கூடிய நண்பர்கள், உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்கலாம் நீங்கள் கொஞ்சம் தெளிவு பெற்று இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படின்னு நீங்கள் வந்து பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுதுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் பொதுபலலாம் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தனித்துவமான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஆசை, நிறைய கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கேட்கணும்னு உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். அதை எப்படி கேட்குறது, கமெண்ட் செக்ஷனில் சொன்னால் பதில் சொல்லுவாங்களா அப்படின்லாம் இருப்பீங்க. கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஸ்க்ரீன்லேயுமே ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு தனித்துவமாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அது தனித்தனியாக நீங்கள் சொல்லுங்கள். ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி பிரபல ஜோதிடர்களும் இவர்கிட்ட இவங்க வந்து கிளாஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இவர்கிட்ட தான் ஜோதிடம் கற்றுக்கிறாங்க. அதே மாதிரி பிரபலமான ஒரு இசையமைப்பாளரும் சரி, ஒரு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர் அண்ட் டைரக்டரும் சரி, அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல் பிரமுகரும் இவர்கிட்ட ஜோதிடம் பார்த்துருக்காங்க. எல்லாமே வந்து சீக்கிரட்டாக இவங்க வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தனித்துவமாக பார்க்கணும் அப்படின்னா எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி சார், இதெல்லாம் கேட்கலாமா, இந்த வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, ஆண் பெண்ணோட காதல் சம்மந்தப்பட்டது, திருமணம், வாழ்க்கை, குழந்தை பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவர்கிட்ட கேட்கலாம். ஃபோன் மூலமாகவே உங்களுக்கான பிரச்சனைகளை வந்து சொல்யூஷன் கொடுத்துருப்பாங்க. சரி சார், அதே மாதிரி இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியான சில விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 100 பேர் இருக்கான்னா இந்த ராசிக்காரர் போய் நின்னாங்க அப்படின்னா தனித்துவமாக தெரிவாங்க. அடங்கி போகிற ராசியில் அடக்கி ஆளக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கு ஈர்ப்பு, பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு ஈர்ப்பு. ஒரு தனித்துவமாக தெரிவிங்க. ஒரு கலை ரீதியான விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஈடுபாடோடு இருப்பீங்க. உங்களுக்கு பாட்டு வருதோ இல்லையோ, பாடணும்னு ஆசை இருக்கும். பாடினா பாடகி ஆகணும், பாடகன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். கலைத்துறையில் ஒரு விஷயத்தின் மேலே உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அது டிராயிங்காக இருக்கலாம், நடிப்பாக இருக்கலாம், எழுதுறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து ஒரு தனி ஈடுபாடு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ஒரு கலைத்துறை சார்ந்த ஒரு ஞானியாக திகழக்கூடிய ஒரு நேரமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைஞ்சிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி ஏற்கனவே உங்களுக்கே நிறைய தெரிஞ்சிருக்கும். இப்போ அது உண்மை அப்படின்னா உண்மையை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கும். அந்த வாய்ப்புகள்லாம் ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி கழிச்சிட்டு போயிட்டே இருந்திருப்பீங்க. அது காரணம் நீங்களாக கூட இருக்க மாட்டீங்க. உங்களோட ஃபேமிலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை பணமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தினால அந்த விஷயங்கள் எல்லாமே தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அப்படி தள்ளி போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றியானது டக்குன்னு உங்களுக்கு வெற்றியாக கிடைக்க போகுது. எப்படி அந்த வெற்றி கிடைக்க போகுது? டக்குன்னு கிடைக்கக்கூடிய வெற்றி அதற்கு முன்னாடி நீங்கள் ஏற்கனவே ஸ்டெப் எடுத்து வச்சிருந்ததுனால அந்த வெற்றி வந்து கிடைக்க போகுது. இத்தனை நாளாக போராடி இருந்தேன் சார், இது கிடைக்குமா கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் இப்போ கிடைக்குது அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் கிடைக்க போகுது. இருந்தாலும் இத்தனை நாட்களாக உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்து தானே கிடப்பிச்சு. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் இப்போ வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகவே சின்ன சின்ன விஷயங்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதை வந்து எப்படா மீண்டு வருது அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய தருணங்களும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ தான் இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கும். ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி அப்படின்னு வணங்குங்க. நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் துர்க்கை அம்மனை பார்ப்பீங்க. கோயிலை சுற்றி வரும்போது துர்க்கை அம்மன் வந்து இருப்பாங்க. துர்க்கை அம்மன்கிட்ட ஒரு வழிபாடு வந்து பண்ணுங்க. அது எந்த வழிபாடு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த துர்க்கை அம்மன் வழிபடும் போது உங்களுக்கு உயிர் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகளும் காப்பாற்றப்படும். அதே மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல்கள் இருந்தாலும் அது சரியாகும். அந்த இடைஞ்சல் எதுவாக இருந்தாலும் அதுவே தீர்த்து வைக்கும். உங்களுக்கு தெரியல இது எதனால் நிற்குதுன்னு தெரியல சார், பணமா இல்லை எதனால் இந்த விஷயம் வந்து தடைப்படுதுன்னு தெரியல சார், ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்துக்காக ஒரு கம்பெனிக்காக ரன் பண்ணுறதுக்காக பார்த்துருந்தோம், ஆனால் சின்ன சின்ன தடைகள் வந்துகிட்டே தான் இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது, அது என்ன ரெடியாகி வரலையே அப்படின்னு உங்களுக்குலாம் தோணிட்டு இருக்கும். அது ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருந்திருக்கும், ஏன்னு காரணம் தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா. அவங்களாம் இப்போ நான் சொல்லக்கூடிய ரெமெடி ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் தெரிஞ்சு தடைப்படுறது வேற. ஒரு ஆள் சண்டை போட்டுருக்கான் சார், ஏன் சண்டை போடுறானே தெரில அப்படிங்கும்போது அதை நம்ம வந்து சரி பண்ண முடியும். ஏன் சண்டை போடுறான்னு தெரிலன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான சொல்யூஷன் தான் இப்போ நான் சொல்கிறேன். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் இறைவனை வணங்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமையும். முதல்ல உங்களோட குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. குலதெய்வத்தை வழிபட்டுட்டு கையில் எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. அதன் பிறகு நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் துர்க்கை அம்மன்கிட்ட 2 நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றி அம்மன்கிட்ட வழிபாடு பண்ணி ஒரு முடிஞ்சால் உணவு, ஏதோ ஒரு உணவு சாமிக்கு உகந்த அந்த கோயிலில் வந்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு அந்த கோவிலோட வாசல்லையே அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் உண்டாவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்துட்ருக்குங்க. தட்டி கொடுத்தாலும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு, அதாவது படி நிறைய இருந்தாலும் லைட்டாக அப்படியே தட்டி கொடுத்துச்சு அப்படின்னாலும் அது கொட்டி கொடுக்குற அளவுக்கு நிறைய கொடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு லாபம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த தருணம் உங்களுக்கு ஒரு ஆப்டான தருணமாக அமையுது. சார் எப்படி சார் இப்போ ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு 20 கோடி பேர் இருப்பான் இந்தியாவில். அந்த ரிஷபராசிக்காரர்கள் அத்தனை பேர் கொட்டி கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு தான் ஒரு முக்கியமான விஷயம். நான் தனிப்படையான ஜோதிடம் வந்து சொல்லலை, நான் சொல்கிறது ரிஷபராசிக்கான பொது பலன். இதில் ஒரு 10% வந்து தனிப்படையான ஜோதிடம் இருக்குது. அது என்ன 10% சொன்னால் 100% மேட்ச் ஆகணுமே 10% அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. இந்த 10% அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்து. மீதி என்னெல்லாம் இருக்குது? லக்கினம்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கும் இன்னொரு ரிஷபராசிக்காரர்களுக்குமே லக்கினம்னு வித்தியாசப்படும். உங்களுக்கும் இன்னொரு ரிஷபராசிக்காரர்களுக்கும் நட்சத்திரம்னு ஒன்று வித்தியாசப்படும். தசாபுத்தின்னு ஒன்று வித்தியாசப்படும். நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வித்தியாசப்படும். உங்களுடைய கூட பிறந்தவங்க, பெற்றவங்க, உங்களோட குழந்தைங்களோட ராசிகள் வித்தியாசப்படும். இப்படியெல்லாம் வித்தியாசம் ஆகி ஆகி தான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து தனித்துவமாக உங்களுக்கும் இன்னொரு ரிஷபராசிக்காரருக்கும் ஒரே ராசி, ஒரே பிறந்த நேரம், ஆனால் வேறு மாதிரி ஜாதகம் இருக்குது அப்படின்னா இதுதான் காரணம். வேறு வேறு மாதிரி நடக்குது அப்படின்னா தசாபுத்தி, லக்கினம், அதே மாதிரி நட்சத்திரம், உங்கள் கூட இருக்கவங்களோட மற்ற ராசி பலன்கள். இதனால தான் உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களும் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சார் உங்கள் ஜாதகம் பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, இருந்து உங்களோட விஷயங்கள் தடைப்படுது அப்படின்னா உங்கள் கூட இருந்துகிட்டு இருக்கிறவங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். எக்ஸாம்பிள், திருமணமாக இருந்தீங்க அப்படின்னா குழந்தைகளோடதோ மனைவியோடதோ, உங்கள் அப்பா அம்மாவோட இருக்கீங்க அப்படின்னா அப்பா அம்மாவோடது, சகோதர சகோதரியாக இருக்கலாம் அவங்களோடது. அப்படி பார்க்கும்போது யாருடைய வலுவான ஜாதகம் தடுக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும். அதற்கு தகுந்தாற் போல தான் தொழிலை செய்யணும். அதுக்கு தகுந்தாற் போல தான் நீங்கள் தங்கி இருக்கிற இடமும் சரியாக இருக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களோட உழைப்பும் இருக்கணும். இதை கரெக்டாக நீங்கள் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் கொட்டி கொடுக்கும் கடவுள். ஸோ அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நேர்மை நியாயம்னு இருக்கிறவங்க, இதுதான் நேர்மை, நானும் கரெக்டாக தான் இருப்பேன், நீ எப்படி இருந்தாலும் நானும் கரெக்டாக தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் தெரியாமல் உளறிடுவாங்க. மற்ற நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ நம்பிக்கையானவங்களுக்கோ உளறிடுவாங்க. அந்த உளறிடாமல் பார்த்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ வெற்றியினுடைய சிகரமாக திகழக்கூடியவர்களாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் அமைவாங்க. அது மட்டும் இல்லை சார், இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு சிறப்பம்சமும் இருக்குதுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைவதற்கு ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கும் ஒரு அருமையான காலகட்டம் இது. பண ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்தாலும் தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். நார்மலாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்ளம் கிடையாது, அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்களில் குழந்தைகளுக்கு நீங்கள் கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயம், உடல் ரீதியான சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் ஜோதிடத்தை நம்பவே கூடாது. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களோட வேலை என்னவோ அதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கு தகுந்தாற்போல் நீங்களும் செய்ய ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி நீங்கள் உடல் ரீதியான விஷயங்களில் லைட்டாக எது தோணாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். இருந்தாலுமே உங்களுக்கு சொல்கிறக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடல் சம்மந்தப்பட்ட விஷயம், வயிறு, குடல், மலக்குடல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி உணர்வுகளை தவிர்த்துக்கோங்க. நல்லா தூங்கி எந்திரிங்க. உடலை கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் நல்லா தூங்கி எந்திரிக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் ரெடி பண்ணுங்கள். நல்லா டார்க் ரூமில் தூக்கமே வரல அப்படின்னு நீங்கள் தவிச்சிருந்தீங்கன்னா நல்லா டார்க் ரூமில் தூங்கி எந்திரிங்க. இதுதான் வந்து உங்களுக்கான ரெமெடி அப்படின்னே சொல்லலாம். முதல் ரெமெடி குலதெய்வ வழிபாடு, ரெண்டாவது ரெமெடி துர்க்கை அம்மன் வழிபாடு. ஸோ மூணாவது முடிஞ்சால் அங்கே இருக்கிற ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு போடுங்க. முடிஞ்சால் யாருக்காவது ஒருத்தருக்கு சிகப்பு ஆடை அங்கே வாங்கி கொடுங்க.
சிகப்பு ஆடை, சாரியோ ஏதோ ஒன்று சிகப்பு ஆடை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. அது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காவது கொடுக்கலாமான்னா தேவையில்லை. உங்கள் வெளியே இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அது ரொம்பவே நல்லது கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து முக்கியமாக சொல்லப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு யோகம் தரக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னாலும் அந்த தடங்களை நிவர்த்தி செய்வதற்கு நான் சொன்ன முன்னாடி சொன்ன அதே விஷயம் தான். ஓம் நவதுர்கை போற்றி, ஓம் நவதுர்கை போற்றி, ஓம் நவதுர்கை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் டைப் பண்ணிட்டு ஃப்ரீ டைமாக இருக்கும்போது வீட்டில் ஒரு 10-15 டைம் இதை வந்து சொல்லி பாருங்கள். ரொம்ப நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வசனம் அது, முக்கியமான ஒரு வாசகமும் அது, முக்கியமான ஒரு மந்திரமும் அது. ஸோ இப்படி தான் வந்து சொல்ல முடியும். அது மந்திரம்னு சொல்ல முடியாது, கடவுளினுடைய பெயர் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தினுடைய வார்த்தை, அதனால் மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியது. ஸோ அதனால் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை விட வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நம்மளோட சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் உடனடியாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.